திரு ரஜினிகாந்த், தை பிறந்தால் யாருக்கு என்ன வழி பிறக்கும்? நீங்கள் ஃபர்ஹானா ரவி குழந்தை வேலு ஒரு எதிர்க்கட்சியாக அவர் சில விஷயங்களை குறிப்பிட்டார். ஃபர்ஹானாவை குறிப்பிடும் பொழுது இந்த தேர்தலில் இதுவரை இல்லாத அளவிற்கு முதல் தலைமுறை வாக்காளர்கள், இளைஞர் பெண்கள் ஏறக்குறைய ஒன்று புள்ளி பதிமூன்று லட்சம் ஒன்று ஒரு கோடியே பதிமூணு லட்சம் வாக்காளர்கள் இருப்பதை நம்ம உணர்றோம். ஸோ ஒரு பெரிய ரோல் பண்ணுவாங்க. அவங்க தான் உறுதியாக யாருக்கு என்ன வழி பிறக்கும் என்பதை தீர்மானிப்பார்கள் என்ற ரீதியில் அவருடைய கருத்து. அது முன்னாடி நிறைய விஷயங்கள் பகிர்ந்தார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நானும் நமது நியூஸ் செவன் தொலைக்காட்சி வாயிலாக தமிழ் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இப்போது இன்றைக்கு தமிழ்நாடு மிக மகிழ்ச்சியாக பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இனிக்கும் கரும்பு, பச்சரிசி, வெல்லம் போன்ற மூ அதையோடு சேர்த்து பொங்கலை மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு மூவாயிரம் என்று ரெண்டு கோடியே பதிமூணு லட்சம் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டு தமிழ்நாடு அரசு, தமிழக முதலமைச்சர் துவக்கி வைக்கப்பட்டு இன்றைக்கு மிக மகிழ்ச்சியாக இந்த பொங்கல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ரெண்டு நாளைக்கு பொங்கல் மிச்சம் இருக்குது. இந்த பொங்கலில் எங்களுக்கு வழி தெளிவாக இருக்கிறது. வழி மக்களுக்கு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிறந்திருக்கிறது. அந்த வழியில் அவர்கள் இன்னும் வேகமாக முன்னேறி செல்வார்கள் என்பதுதான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சூழல். அதைத்தான் முதலமைச்சர் கூட பொங்கல் வாழ்த்தா சொல்லியிருக்காரு, தமிழர் திருநாள் வாழ்த்தா சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு நாங்கள் வந்து உறுதியாக இருக்கிறோம், தெளிவாக இருக்கிறோம். கூட்டணி வந்து அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினுடைய நம்ம சகோதரர் ரவிராஜா குழந்தைவேல் அவர்கள் சொன்னாங்க. அப்போ கூட்டணி அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து கூட்டணியை வந்து உறுதிப்படுத்திட்டோம், இருபத்தி மூணாம் தேதி பிரதமர் வருகிற போது அந்த மேடையில் நாங்கள் வந்து எவ்வளோ பெரிய பலமிக்க கூட்டணி என்பதை நிரூபிப்போம் என்று முரண்பாடாக சொன்னாங்க ஃபஸ்ட்டு.
கூட்டணி அவசியம் இல்லைன்னு குறிப்பிட்டீங்களா?
இல்ல, கூட்டணி இல்லாமலும் அதிமுக தேர்தலை சந்திக்கும்.
ஆமாம் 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 அது அது இல்லை இல்லை நான் நான் சொல்லிடுறேன் நான் சொல்லி நீங்கள்
இல்ல இல்ல நாங்க கூட்டணி மட்டுமே இதை வச்சுக்கிட்டு நாங்க என்னைக்கும் பேசுறது கிடையாது. எப்பயுமே
சொல்லுங்க. இல்லை தொடருங்க.
அவர் கேள்வி
இல்லை, அந்த அந்த
திமுகவுக்கு மட்டும்தான் அது கூட்டணி முக்கியம்.
இல்லை
கிளாரிஃபிகேஷனுக்காக நான் சொன்னேன்.
திமுக கூட்டணிகளுக்கு அதான் நான் என்ன சொல்றேன்னா,
சொன்னாப்புல சொன்னாப்புல இல்லை இல்லை சொன்னாப்புல நான் இருங்க இருங்க நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன்.
நான் நான் வரேன்.
ஆகவே வந்து இன்னைக்கு கல்வியில், பொருளாதாரத்தில், மருத்துவத்தில், கட்டமைப்பில், போக்குவரத்தில், பெண்கள் முன்னேற்றத்தில், மாணவர் முன்னேற்றத்தில், கல்வி விகிதா விகிதாச்சார உயர்வில், மக்களுடைய அனைத்து விதமான அடிப்படை தேவைகளில் அனைத்தும் இன்றைக்கு தமிழ் தமிழ்நாடு இந்தியாவில் நம்பர் ஒன்னாக முதல் நிலையில் இருக்கிறது.
புதிய ஆண்டு தொடங்கினோடனே பொய்யா எடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க.
சொல்லிடுறேன் சொல்லு சொ இருங்க, அப்படி பேசாதீங்க.
பேச பேச குறுக்கிடாதீங்க பர்கானா.
ஆ சொல்லுங்க.
அந்த மாதிரி சொல்லி என்னை கோவப்படுத்த ட்ரை பண்ணாதீங்க, நான் கோவப்பட தயாராக இல்லை.
ஆ சிறப்பு, மகிழ்ச்சி.
அப்போ நீங்கள் பேசலாம்
ஓகே.
அதனால் இல்லை இல்லை கொஞ்சம் பேசி விட்டுருங்க.
ஆ
ப்ளீஸ்.
ஆக இதை நான் சொ நான் மட்டுமே சொல்லவில்லை, ஒன்றிய அரசே சொல்லுகிறது. நீங்கள் வந்து ஜிஎஸ்டிபியில் வந்து மத்திய ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்க ரிசர்வ் பேங்க் என்ன சொல்லுதுன்னா, பதினோரு புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் பெற்று பொருளாதாரத்தில் நம்பர் ஒன் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அது மட்டுமல்ல, நேத்தைக்கு துக்ளக் விழாவுக்கு வந்த தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காரு, ஜவுளியில், மின் மின்துறையில், கட்டுமானத்தில், கல்வியில் அனைத்திலும் தமிழ்நாடு முன்னணியில் இருக்கிறது. நான் சொல்ல, பிஜேபியுடைய அமைச்சர் நேற்று துக்ளக் விழாவில் ஐம்பத்தாறாவது ஆண்டு விழாவில் சொல்லியிருக்கார். ஆகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிக
முப்பதாயிரம் கோடிக்கு மேல் டாஸ்மாக்கில் ஊழல் நடைபெறுவதாகவும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பகிர்ந்து கொண்டார் சில மாதங்களுக்கு முன். உங்க அதையே நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
இல்லை இல்லை அது நிரூபிக்கப்படலை, இல்லை
ப்ளீஸ்
சரி, அப்ப நான்
நிரூபிக்கப்படலை, அது குற்றச்சாட்டாக இருக்குது.
ப்ளீஸ் ப்ளீஸ்
ஒரே ஒரு நான் ஒரே ஒரு இன்டரப்ஷன்
இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன், நீங்கள் குறித்து வச்சுங்க.
ரஜினிகாந்த்
நான் என்ன சொல்கிறேன், இல்லை ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம், உங்களுக்கு நான் இன்னும் வரவே இல்லை, வரேன் இருங்க,
இல்ல நான் ஒரே ஒரு இன்டரப்ஷன்
ரஜினிகாந்த் நீங்க பேசுங்க, உங்க நேரத்தை வீணாக்க வேணாம், நான் வரேம்மா, சொல்லுங்க.
நான் வரேன் இருங்க, குறித்து வச்சுங்க, தயவுசெய்து இடையூறு பண்ணாதீங்க. அது வந்து உங்களுடைய உத்திகளாக இருக்குது, அந்த மாதிரி செய்யாதீங்க தயவுசெய்து.
தாராளமா பேசுங்க. பொய் தான் சொல்ல போறீங்க, உண்மையை பேசினா தான்
அதனால் அது நீங்கள் அது
ரஜினிகாந்த் நான்
இன்டரப்ட் பண்ணக்கூடாது.
என்ன இருக்கட்டும் இருங்க.
ரஜினிகாந்த் நெறியாளா நெறியாளராக மக்கள் இருக்கக்கூடிய நினைவுபடுத்துறேன், நீங்க தொடருங்க.
அதே போல் நம்ம சகோதரர்
இல்லை இப்படியான குற்றச்சாட்டே ஒரு மத்திய அமைச்சர் வச்சார் நான் சொன்னேன்.
ஆ ஆ சொல் இல்லை, அது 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 வந்து இயல்பாக மொட்டையாக வைக்கிற குற்றச்சாட்டாக இருக்க, நிரூபிக்கப்படலை.
ப்ளீஸ் சொல்லுங்க,
அப்படி ஊழல் நடந்ததாக ஒரு வழக்கு போடப்பட்டது, அந்த வழக்கு இன்னைக்கு வந்து ரத்து செய்யப்பட்டிருக்குது. உச்சநீதிமன்றம் வரையும் வந்து அது வந்து உண்மை இல்லைன்னு தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
தொடருங்க.
இப்போ நீங்கள் சகோதரர் சொல்லும்போது எய்ம்ஸை பற்றி ஒரு கல் எடுத்துக்கிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் போனார்னு நீட்டின்னு சொன்னார்.
நீட்டு சொன்னார்.
ஒரு கல்லுங்கிறது எய்ம்ஸ்க்காக தான், எய்ம்ஸுக்கு தானே அது தூக்கி எங்கெங்க எய்ம்ஸ்ன்னு அதை கேட்க வேண்டிய இடத்தில் நீங்களும் இருக்கிறீர்கள் அல்லவா, உங்கள் கூட்டணி கட்சி அல்லவா, நீங்கள் தானே இன்றைக்கு தாங்கி தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறீர்கள்.
எய்ம்ஸுக்கும் தான்
நீட்டை பொறுத்தளவுக்கு சார் அது ஏன் சொன்னாங்கன்னு நான் சொல்லிடுறேன். அதாவது எஜுகேஷனை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து இதில் இருக்குது, கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கும் பொழுது அதை வந்து மாநில அரசுக்கும் அந்த பவர் இருக்குது. ஆனால் இவர்கள் வந்து அந்த உரிமையை தர மறுக்கிறாங்க. அந்த நீட்டுக்கு தீர்மானம் போட்டு அனுப்புனா கூட அந்த தீர்மானத்தையே வந்து அனுப்ப தயாராக இல்லை இங்கே இருக்கிற கவர்னர், அதை வந்து ஏற்றுக்க தயாராக இல்லை குடியரசுத் தலைவர், because of central government. அப்போ அவங்க அப்படி ஒரு சட்டத்தை இயற்றினாலும் கூட அங்கே வந்து தடுக்கிறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. ஆனால் வந்து அது ஒரு விஷயத்தை தான் அப்படி இருந்த போதிலும்
நீட்டு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல, திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா வந்து தற்போதைய முதலமைச்சர் முன்னாள் எதிர்க்கட்சி
அவரே சொல்லியிருக்காரு. ஆமா,
அதன் பிறகு அதன் பிறகு அது இல்லை இல்லை நான் நான் என்ன சொல்கிறேன், அது இருக்கட்டும், அது அதுக்குள்ளே போ ஆ இல்லை அது
தலைவராக குறிப்பிட்டு பேசினார், குறிப்பிடாமல் பேசினார். நான் சொல்றேன், நீங்க ஒத்திசைவு பட்டியல் இதெல்லாம் இருக்குது, இது நடக்கும், இது நடத்திவிட முடியாது என்பதெல்லாம் அறிந்து கொண்டு தானே பேச வேண்டும் அப்படின்னு இப்போ நம்ம அதை நினைக்க தோன்றுகிறது.
இல்லை இல்லை அதாவது என்னென்னா இன்னைக்கு சார் இல்லை நான் என்ன சொல்கிறேன், அது ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சு பேசக்கூடாது, அதுக்கும் விவர விளக்கம் இருக்குது.
ப்ளீஸ் பேசல பேசல இல்லை, நீங்க தான் ரவிராஜா அதை குறிப்பிட்டதா சொன்னீங்க, அதனால நான் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புறேன்.
அதே ம் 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 அதனால் வந்து என்னென்னா இங்கே இன்னைக்கு வழி தெரியாமல் நிற்பவர்கள் யாருன்னா இங்கே இருக்கிற அதிமுக உள்ளிட்ட தவெக உள்ளிட்ட நாம் தமிழர்கள் உள்ளிட்டவங்க தான்.
தொடருங்க.
நாம் தமிழருக்கு வழி இருக்குது, அந்த என்ன வழின்னு நான் வர்றேன். அதிமுக தான் வழி தரல, ஏன்னா இவங்க கூட்டணி ஆட்சி கிடையாது, நாங்கள் அறுதி பெரும்பான்மையோட இருங்க நான் சொல்லிடுறேன், நான் இருங்க நான் சொ இருங்க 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 நான் கேட்டு
ஏங்க இவ்வளவு தெளிவா சொன்னேன்லங்க, இதுக்கு மேல எப்படிங்க வழி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு? நான் சொல்றதெல்லாம் காதுலயே கேட்க மாட்டேங்குது போல இருக்கு அவருக்கு.
ரொம்ப
அதை கொஞ்சம் செக் பண்ணுங்க மைக்க.
தாங்க பதில் சொல்கிறேன், கேட்டு தான் பதில் சொல்கிறேன்.
நான் மீண்டும் வரேன். சொல்லு.
இவங்க இவங்க வந்து இவங்க என்னென்னா கூட்டணி ஆட்சி கிடையாது, அறுதி பெரும்பான்மை ஆட்சின்னு இவங்க சொல்கிறாங்க. அமித்ஷாவும் வந்து பிஜேபி தலைவர்களும் கூட்டணி ஆட்சி தான் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் முதலமைச்சருங்கிறதுல தகராறு இருக்குது. சமீப
திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் கூட பேசிட்டே தான் இருக்கு.
போற மாதிரி இருக்கு, அதுக்கு என்ன பண்றது?
இல்லை, இப்போ அதை தெளிவுபடுத்திட்டாங்க சார்.
கூட்டணி ஆட்சி
இல்ல தெளிவாகல, இன்னும்
தோழர்,
ஐ பெரியசாமி தான் செய்தியாளர் சந்திப்பில் பகிர்ந்து கொண்டார்.
தெளிவாகல. ஆமா,
அதன் பிறகும் வந்து ராகுலோட நண்பர் அதை ட்வீட் போடுறாரு.
இல்ல
அதனால அவங்க
நான் மறுபடியும் சொல்
திருச்சி வேலுசாமி பேசிட்டு இருக்காரு, எல்லாரும்
நிலைப்பாடில் வந்து தெளிவாக தான் இருக்காங்க.
நான் மறுபடியும் சொல்லட்டுமா?
பேசிட்டு இருக்காங்களே, எந்த நடவடிக்கை எடுக்கலையே காங்கிரஸ்.
நான் நான் மறுபடியும் சொல்லட்டுமா?
ப்ளீஸ் சொல்லுங்க,
இதுக்கு எல்லாருக்கும் வந்து பதில் சொல்கிற இடத்துல, அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிற இடத்துல செல்வ பெருந்தகை தான் இருக்கார். செல்வ பெருந்தகை அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டார். நாங்கள் வந்து அப்படி ஒரு கோரிக்கை எங்களுக்கு இருந்தாலும் கூட இந்த தேர்தலில் அதை வலியுறுத்த மாட்டோம் என்று சொல்வது மட்டுமல்லாமல், அந்த பிரவீன் சக்கரவர்த்தியை மீண்டும் என்ன சொல்லிட்டார்னா, அது எங்கள் கோரிக்கை, மாணிக்கம் தாக்கூர் கூட எங்கள் கோரிக்கை தான், எதிர்காலத்திலாவது நீங்கள் செய்வோன்னு சொல்லி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதே சமயத்தில் இந்த கூட்டணி சிக்கல் இல்லை என்பதை அறிவித்து விட்டார்கள். ஆகவே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். கடந்த நான்கரை ஆண்டு காலத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே என்ன மீண்டும் இந்த ஆட்சி தான் என்பதை இல்லை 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 அப்படி இல்லை, மீண்டும் இந்த திமுக தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியை கொண்டு வருவதற்கு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள்.
மக்கள் என்ன தெளிவாக இருக்காங்க ரஜினிகாந்த்? புரியல. கூட்டணி ஆட்சி வேண்டாம்னு மக்கள் ஏதாவது சொல்றாங்களா?
அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போன நான்கரை ஆண்டுகளில் அதிமுக பழனிசாமி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது என்ன மாதிரி இங்கே மக்கள் பாடாப்பட்டாங்கன்னு நமக்கு தெரியும். தூத்துக்குடி துப்பாக்கி சூடே வந்து நான் டிவியில் பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கிட்டேங்கிற அளவில் தான் இன்றைக்கி வந்து முதலமைச்சர் வந்து இருந்தார். எத்தனையோ ஊழல்களை நாம் பட்டியலிட முடியும். நீங்கள் பொள்ளாச்சி சம்பவமாக இருக்கலாம், அதே சமயத்தில் நெடுஞ்சாலைத்துறை ஊழலாக இருக்கலாம், வந்து குட்கா ஊழலாக இருங்க சொல்லிடுறேன்.
அந்த சம்பவம் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. அது முதலமைச்சரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. அதன் மீது என்ன நடவடிக்கை அப்படின்னு அது கேட்டுட்டே இருக்காங்க.
நிச்சயமாக அது அதன் மீது நடவடிக்கை தொடங்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம், ஏன்னா அந்த சம்பவத்தை பேசும்போது அதையும் நம்ம பேசணும்ல.
நிச்சயமா அது நடவடிக்கை தொடங்கப்பட்டிருக்கிறது. உங்கள் சார்பாகவும் நானும் சொல்கிறேன், முதலமைச்சர் வந்து அதை நடவடிக்கை வந்து துரிதப்படுத்துன்னு சொல்கிறேன். இது இது இருக்கட்டும், அதை அது இருக்கட்டும்.
தொடங்கியிருக்காங்க, இப்போ தொடங்கியிருக்காங்களா?
இதே போ இதே போல் என்னென்னா, இப்போ இவங்க நாம் தமிழர் சொன்னாங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க, விவசாயிகள் போராடுறாங்க, எல்லாத்து போராடுறாங்க தான், இல்லைன்னு நான் சொல்ல.
போராடுறாங்க தானே.
எல்லா போராட்டமும் செவி கொடுக்கப்பட்டு எல்லா போராட்டத்திற்கும் தீர்வு வழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறது.
அந்த போராட்டங்களுக்கு அந்த போராட்டங்களுக்கு பின்னணி ரஜினிகாந்த் ஏதோ நேற்று தான் போராடவில்லை, இருபத்தோரு தேர்தல் வாக்குறுதி நீங்க தான் சொன்னீங்க அப்படின்னு தான் போராடுறாங்க.
நேற்றைக்கு கூட மாற்று கருத்து இல்லை, மா மாற்று கருத்து இல்லை.
அடுத்த மாதம் தேர்தல் வரப்போகிறது.
ஐநூற்றி நான்கு வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது, நானூற்றி நான்கு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நல்லா வந்து புரிஞ்சு
முன்னூத்தி அறுபத்தி நாலு நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா முதலமைச்சர் சொல்றார்.
இல்லை, நானூற்றி நாலு முதலமைச்சரே சொன்னதை தான் நானும் சொல்கிறேன். நானூற்றி நான்கு வாக்குறுதிகள்
பர்சன்ட் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க.
சொல்.
அப்படி இருக்கும் பொழுது
அவர் மாத்தி மாத்தி தான் சொல்லிட்டு இருக்காரு.
இருபத்தி ஒன்று இருபத்தி
இல்லை
துணை
ரெண்டுலேயே சொன்னாங்க.
ஸோ நான்
முதலமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட்,
இல்லை இருங்க இருங்க
வரேன், ரவி வரேன்.
முதலமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட், எல்லாம் மாத்தி மாத்தி அடிச்சிட்டு இருக்காங்க.
இருங்க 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 நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
முடியுங்க முடியுங்க ப்ளீஸ்.
மிகச்சிறப்பாக இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மேடையிலும் வெல்லும் தமிழ் பெண்கள் என்கிற மேடையிலும் இன்னும் வந்து நாளை உலகம் உங்கள் கையில் என்கிற மேடையிலும் நீங்கள் வந்து இன்னைக்கு சாட்சியம் சொல்கிறாங்க மக்கள், வந்து பலனடைந்த மக்கள் சாட்சியம் சொல்கிறாங்க. ஆகவே இன்னைக்கு வந்து ஒப்பீட்டளவில் மிகச்சிறப்பான ஆட்சி வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதே சமயத்தில் நான் என்ன கேட்குறேன், விவசாயிகிட்ட போய் பேசாமல், மாணவர்கிட்ட போய் பேசாமல், ஆசிரியர்கள்ட்ட போய் பேசாமல், நேற்று கூட சார் பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டத்தில் இன்றைக்கி அவங்களுடைய ஊதியம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆகவே குரல் கொடுக்காத கண்டுகாத அரசாக இன்றைக்கு இல்லை என்பது நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் என்ன கேட்குறேன், அண்ணா சீமான் அவர்கள் இதெல்லாம் போராடாமல், இதை பற்றியெல்லாம் போராடாமல் போய் மாட்டுக்கிட்ட போய் பேசுகிறதும் மரத்துக்கிட்ட போய் பேசுகிறதும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் மக்களுக்காக போராடினா தானே அவங்களுக்கு தெரியும். இப்போ தை பிறந்தால் எல்லாருக்கும் வழி பிறக்குதா இல்லையோங்க, அவங்க வந்து அண்ணன் சீமானுக்கு வழி பிறக்கு, இவங்களுக்கெல்லாம் வழி தெரியுதா தெரியாதா நமக்கு தெரியாது. வந்து அவருக்கு வழி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே சமயத்தில் இன்னைக்கு ஜனநாயகனுக்கே ஜனநாயகம் இல்லாத சூழல். அவர்கள் இன்னைக்கு திரைப்படத்தை தான் சொல்கிறேன், திரைப்படத்தை தான் சொல்கிறேன், வந்து அதான் ஒன்றிய அரசனுடைய செயல்பாடை சொல்கிறேன்.
திரைப்படத்தை சொல்றீங்களா?
நல்ல காலம் கேள்வி கேட்டீங்க, ஒன்றிய அரசோட செயல்பாடை சொல்கிறேன். நீங்கள் வந்து எல்லாரையும் மிரட்டி உருட்டி எப்படி அதிமுகவை தங்களுடைய கூட்டணியில் இன்னைக்கு கொண்டு வந்து பிஜேபி வச்சிருக்காங்களோ, எப்படி நிர்பந்தப்படுத்தி வச்சிருக்காங்களோ, அப்படி இன்னைக்கு வந்து விஜயும் இன்றைக்கு மிரட்டப்பட்டு கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வந்து பிடிக்குள் வந்து சிக்க வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே இன்னைக்கு விஜய் வந்து தும்முனா கூட திமுக சதின்னு சொல்ற விஜய் வந்து இவ்வளோ பெரிய அநீதி வந்து ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு ஒரு சினிமா துறையில் நடக்கும் பொழுது ஒரு வார்த்தை கூட பாஜக எதிர்த்து பேசல. ஒரு வார்த்தை, அது யாருடைய கண்ட்ரோலில் சார் இருக்குது? சென்சார் போர்டு ஒன்றிய அரசுடைய கண்ட்ரோலில் தானே இருக்குது. ஒரு வார்த்தை சொல்கிறாரானா சொல்ல மாட்டார். ஏன் சொல்ல மாட்டார்னா, நாங்கள் மீண்டும் குற்றம் சாட்டுகிறோம், அவர்கள் வந்து பாஜக பெற்றெடுத்த பிள்ளை அவர், ஆகவே அதை பற்றி பேச மாட்டார். அவர்கள் பிடியில் இருக்கிறார், அவர்களுடைய தவையை எதிர்பார்த்திருக்கிறார். ஆனால் பெற்ற பிள்ளை சில சமயங்களில் முரண்டு பிடிக்கிறது வாஸ்தவம். அப்படி முரண்டு பிடிச்சா அது வழி கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணுமோ அதை எப்படி ஒரு பெற்றோர் பண்ணுவாரோ அப்படி தான் பாஜக அவங்கள பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே இன்றைக்கு எல்லாரும் தமிழ் மக்கள் வந்து மிகச் தெளிவானவர்கள். சார் வந்து திருப்பி திருப்பி ஒரு வார்த்தை சொன்னார், நான் அதுக்கு வருத்தப்படுறேன், அதை வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேன். முட்டாளாக்கப்படுகிறார்கள், முட்டாளாக்கப்படும் மூன்று நான்கு வாரி சொல்லிட்டாரு. நீங்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் கூட சொல்லுங்க, அது வார்த்தை வந்து நாகரிகமான வார்த்தை. அது தமிழ்நாடு மக்கள் என்றைக்கும் அப்படியானவர்கள் அல்ல, தெளிவானவர்கள், அறிவானவர்கள்.
அது வர தேர்தல் நிரூபிப்பாங்க.
மீண்டும் மீண்டும் இந்த தேர்தலில் நிரூபிப்பார்கள். Two point zero Dravida model ஆட்சி தொடரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும்.
நம்ம பேசலாம். ரவி குறுக்கிட்டீங்க, சுருக்கம் சொல்லுங்க.
இல்ல, அவரு என்ன சொல்ல, தவெக வந்து இந்த ஜனநாயகன் பிரச்சனையில மாட்டிட்டு முழிக்குதுன்னு சொன்னாரு. தாவேக்காவுக்கு இவங்க தானே அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. துணை பொதுச் செயலாளர் லெவலில் ஒருத்தர் இருந்து அவர் ஒரு ஆறு ஆறரை அடியில் இருந்தார், அவர் அங்கே அனுப்பி விட்டுருக்காங்கல்ல, அவர் பார்த்து எல்லாம் சரி பண்ணி கொண்டு வந்து கொடுப்பாரு, கவலைப்படாதீங்க.
அவர் சரியில்லைன்னா சார் நாங்கள் அனுப்பிட்டோம். அவர் எப்படின்னு தெரிஞ்சதுனால தான் அனுப்பிட்டோம். அவர் பிஜேபியோட ஆளு, ஆர்எஸ்எஸ் ஆளு தெரிஞ்சதுனால வெளில அனுப்பிட்டோம்.
இல்லை, நீங்க ஏங்க நீங்க தானே ட்ரைன் பண்ணி அனுப்பியிருக்கீங்க. ஆதவ அர்ஜுனா எங்க இருந்தாருங்க?
அவங்க சேர்த்து வச்சிருக்கிறாங்க.
ஆதவ அர்ஜுனா என்ன வந்த உடனே என்ன கிளை செயலாளராக இருந்தாரா, இல்ல நகர செயலாளராக இருந்தாரா, இல்ல ஒன்றிய செயலாளராக இருந்தாரா, இல்ல மாவட்ட செயலாளராக இருந்தாரா, என்னவா இருந்தாரு? வந்தாரு, வந்த உடனே என்ன பதவி கொடுத்தீங்க? நீங்க பெரிய ஜனநாயகமா பத்தி பேசுறீங்களே, ஜனநாயகனை பத்தி பேசுறவங்க ஜனநாயக முறைப்படி உங்க கட்சி நடக்கிறதா?
நான் இதுக்கு நான் பதில் சொல்லணும்ல, நீங்கள் எனக்கு டைம் கொடுக்கணும். ஆ நான் பதில் சொல்லுவேன்.
ஃபர்ஸ்ட் என்ன, ஒரு ஒருத்தர் வந்தாரு, ஆறு அடி உயரத்துக்கு மேல அதிகமா இருந்ததுன்னா
எங்கள் கட்சி ஜனநாயகம்
அவங்க விருப்பம் ரவி, அவங்க விருப்பம் இல்லை.
டைரக்டா துணை பொதுச் செயலாளர் கொண்டு போயிருவீங்களா?
இப்போ ரஜினிகாந்துக்கே சேர்ந்த உடனே துணை பொதுச் செயலாளர் கிட்ட கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் சொல்லிடுறேன். ஆமா, நான் துணை பொதுச் செயலாளர் தான்.
அது அவங்களோட
நான் எடுத்த உடனே துணை பொதுச் செயலாளர்.
அது நியாயம் இல்ல. அவர் என்னவா இருக்காரு எனக்கு சார் தெரியல.
விருப்பம் அல்லவா? இல்லை, அவங்களோட விருப்பம் அல்லவா? அவங்க கட்சி விருப்பம்.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், எந்த கட்சியில அந்த மாதிரி ஒரு இது நடைமுறை இருக்கிறது, எளிமையானவர்களுக்கான கட்சி, ஒடுக்கப்பட்டவர்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அப்ப எதை வச்சு நீங்க எடை போடுறீங்க?
அதாவது சர்வாதிகாரத்துக்கு நம்பர் ஒன் கட்சி. இருங்க இருங்க, எல்லாருக்குமான கட்சி தான் அது, ஒடுக்கப்பட்டவர் மட்டுமான கட்சி கிடையாது.
வந்த உடனே என்ன பேங்க் பேலன்ஸ் எடை பார்த்து அப்படி கொடுத்துடுறீங்களா இல்ல எப்படி?
இல்லை இல்லை இல்லை, இதுக்கு நான் பதில் சொல்லணும் இல்லையா?
ஆ ஆ சொல்லுங்க.
ரொம்ப மோசமான குற்றச்சாட்டு.
சுருக்குமா, இருவருமே பேசிட்டு இருக்க முடியாது, சொல்லுங்க.
சர்வ சர்வாதிகாரம் என்று சொன்னாவே அதிமுக தான் தமிழ்நாட்டில். ஜெயலலிதா தொடங்கிய சர்வாதிகாரம் மிக மோசமாக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை நீக்கிறது வரை, தூக்கி எறிஞ்சது வரை சர்வாதிகாரம்
ஏங்க,
உங்க
தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
தலைமையை எதிர்த்து பேசினால் யாராக இருந்தாலும்
உட்கட்சி மாதிரி அவங்க உட்கட்சிங்க.
இல்லை இல்லை இல்லை,
நான்
நடவடிக்கை எடுப்போம், அதுதான்
நான் பதில்
அவர் பேசுறப்ப
ஜனநாயகம்.
சொல்லணும்ல, நான் நான் பதில் சொல்லணும்ல.
சொன்னேன்ல, உங்க கட்சி விவகாரம் அது அவங்க கட்சி விவகாரம்.
ஆமா, அப்ப நீங்க ஆதவ அர்ஜுனா நீக்கிறதுக்கு
அதே அதே
நீங்க டிக்ளேர் பண்ணாதீங்க,
வந்து விளக்கம் கொடுக்கலையே.
அதே நடவடிக்கை நாங்க எடுத்தா மட்டும் எப்படி
நீங்க டிக்ளேர் பண்ணாதீங்க. ரஜினிகாந்த்
ஆதவ ஏங்க ஆதவ அர்ஜுனா நீக்கிறதுக்கு இவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்களா?
நீங்க வந்து விமர்சனம் பண்றீங்க?
இன்ன
நான்
ஆதவ் ஆதவ்
வரைக்கும்
சொல்றேன் சார், நான் சொல்றேன்,
ரஜினி
நீங்க விளக்கம் கொடுத்துருக்கீங்களா?
அமைதியா இருங்க, நான் சொல்றேன், அமைதியா இருங்க,
ஆ சொல்லுங்க,
ரஜினி ரஜினி ஆதவ் ஆதவ் தொடர்பான குற்றச்சாட்டுக்கு எனக்கு விளக்கம்
அமைதி
நீ விளக்கம்
சார்.
சொல்லுங்க.
அது சர்வாதிகாரம் சொன்னார்ல, அதுக்கு சொல்றேன் நான்.
கொடுத்துருக்கீங்களா? ஆ எதுக்கு நீக்கிறீங்க? ஆ சொல்லுங்க சார்,
இருங்க சார், நான்
சொல்லுங்க
சொல்லுங்க
சொல்றேன் சார், கொஞ்சம் இருங்க.
சொல்லுங்க,
சார், சொல்லுங்க சார்.
ஏன் பதில் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க. அதாவது நான்
பதில் சொல்லுங்க,
மாட்டேன்னு சொன்னாருங்க.
இல்லை இல்லை அது அதுக்காக பதிலே சொல்லாம இருப்பாங்க முடியுமா?
பதில் சொல்லுங்க.
நாங்க அது வந்து அதுக்காக, அதாவது என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா அதற்கு முன்பு திமுகவில் மிக முக்கியமான ஒரு தேர்தல் வடிவமைப்பாளராக இருந்தார், ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தார்.
ரைட், ஓகே.
அது மட்டுமல்ல, அவருடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவருடைய அனுபவம், அவருடைய அரசியல் ஆர்வம், இது எல்லாத்தையும் பார்த்து தான் அவருக்கு திமுகவில் இருந்தார்.
திமுக தான் இருந்தார், திமுகவிற்காக வேலை செய்ததாக அவரே சொன்னாரு.
ம் திமுக ஆமா.
அப்புறம் விசிக வர்றாரு, இப்போ தவெக போயிட்டார்.
திமுகவில் இருந்து திமுகவில் வேலை செய்தார்.
ஆமா,
ம்
அதனால இந்த அனுபவங்கள், இந்த அவருடைய எல்லா விதமான அந்த அரசியல் புரிதலை மையமாக கொண்டுதான் அவருக்கு வந்து அந்த பொறுப்பு வழங்கப்பட்டது. அந்த பொறுப்பு வழங்கப்பட்டது. அதுக்காக நாங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தோமா? அவர் தவறாக போகும்போது உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம், எல்லா ஜனநாயகமும் அவருக்கு கொடுத்தோம். ஆனால் அவர் யார் என்று எங்களுக்கு புரிந்த பிறகு, அவர் பின்புலத்தில் யார் இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிந்த பிறகு நாங்கள் தயங்காமல் நடவடிக்கை எடுத்து விட்டோம் என்பதை இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான் சார்.
யார் இருக்கிறார்கள் அப்படியா?
ஆ, மாற்றுக்கிறதே இல்லை.
சேர்க்கும் போது தெரியல, இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
தெரியல சார், தெரியாது. நீங்க வந்தா கூட உங்களை யாரும் தெரியாது.
இல்ல இல்ல யாரோட அனுமதிக்காக காத்திருந்தீர்கள்?
ஒரு ஜனநாயக அடிப்படையில் நாங்க சேர்ப்போம்.
இல்ல இல்ல கூட்டணி கட்சி வந்து அரசியல் இல்ல இல்ல கூட்டணி வந்து தேர்தலுக்கு மட்டும் கூட்டணி வைக்கல.
அதே சமயத்தில் உங்கள் செயல்பாடு தான் நீங்க யாருன்னு நிரூபிக்கும். அப்ப நீ
விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வகிப்பதற்கு நீங்க திமுக இருந்து பர்மிஷன் வாங்கி தான் நீங்க அப்புறம் நீக்கிறீங்க. அது வரைக்கும் நீக்கல.
என்னது புரியல, என்ன சொல்றாப்ல?
நீங்க விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுகவின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்பது ஆதவ அர்ஜுனா நீக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட தடுமாற்றம், இல்ல இல்ல உங்களுக்கு ஏற்ற தடுமாற்றம் வெட்ட வெளிச்சமாக நீங்கள் அடமானம் போயிட்டீங்கன்னு காமிச்சிருச்சு.
ஏங்க நீங்க இதெல்லாம் அபத்தமான விஷயம், இதெல்லாம் ரொம்ப மோசமான விஷயம். இந்த விஷ இந்த உங்க ரவி ரவிராஜாவை நான் கண்டிக்கிறேன். இந்த முடிவு எங்கள் எங்கள் முடிவை வந்து யாரும் முடிவு எடுக்கல. முடிவு என்பது நாங்கள் எடுத்த முடிவு, உயர்நிலை கூட்டம் எடுத்த முடிவு.
எவ்வளவு டைம் எடுத்து எடுத்தாங்க?
இருங்க சார், தலைவர் எடுத்த முடிவு.
உடனே பண்ணீங்களா? உடனே பண்ணாங்களா?
உங்களை
ஆ
அவங்க கட்சி விவகாரம்,
மாதிரி நாங்க உயர்நிலை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு
சார்,
they have rights to do.
அது. நீங்க என்ன சார்,
செங்கோட்டையன் மூத்த உறுப்பினராக இருந்தாலும் நடவடிக்கை துரித
நான் நான் புரிஞ்சுக்கிறேன் ரவி, நான் புரிஞ்சுக்கிறேன்.
நீங்க பயந்துகிட்டு எடுக்கிறீங்க.
நடவடிக்கை எடுத்தோம்.
உங்க தலைமைக்கு பயம் வருது உங்களுக்கு.
நாங்க ஒண்ணும் பயப்படல, யாருக்கும் பயப்படல. அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி தூக்கி வெளியே போட்டுருவோம்
விட்டாக்க அவங்க எங்க முதலமைச்சர் ஆயிடுவாங்க, பொதுச் செயலர் ஆயிடுவாங்க.
சரி சரி
நீங்க டிடிவி உள்ள விடுங்களா பார்க்கலாம், சசிகலா உள்ள விடுங்க.
ரஜினி ரஜினி
சசிகலா கிட்ட இருந்து நீங்க பொறுப்பை வாங்கிட்டு சசிகலாவை வெளியே அனுப்புற துரோக பட்டம் கொண்ட நீங்கள் எங்களை பற்றி, எங்க ஜனநாயகத்தை பற்றி பேசக்கூடாது.
ரஜினி ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது நிகழ்ச்சி நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது
நீங்க துரோகத்துக்கு நம்பர் ஒன்று தமிழ்நாட்டில், இந்தியாவில்.
சார்.
கோவப்பட மாட்டேன் சொன்னீங்க.
யாரிடம் நீங்கள் வந்து பணிந்து போய் நீங்கள் தவழ்ந்து போய் பதவி பெற்றீர்களோ அவர்களை இன்றைக்கு தூக்கி எறிந்து விட்டு நீங்கள் துரோகியாக இருக்கும் பொழுது நீங்கள் ஜனநாயகத்தை பற்றி பேசலாமா?
ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் நல்லது. ரஜினி
நீங்கள் வந்து சர்வாதிகாரத்தை பத்தி பேசலாமா?
இல்லைங்க, இப்போ ஆதவ அர்ஜுனா நீக்கினதுக்கு
ரஜினி நல்லது நல்லது. கோவப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறீங்க, கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தீங்க.
கோபம் இல்ல என் பதில்.
உண்டான காரணம்
கொஞ்சம் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திங்க.
என் பதில்
ரவி, நான் வரேன் நான் வரேன்
அவரால் சொல்ல முடியாது.
என்னது
நான் நான் வரேன் நான்
ஆகவே
என்னது என்ன புரியல.
வரேன் நான் வரேன்
அதை திசை திருப்பணும்.
அதெல்லாம் சார்
ஃபர்ஹானா, நான்
ஆதவ அர்ஜுனா நீக்கிறதுக்கு உண்டான காரணத்தை அவரால் சொல்ல முடியாது.
நான் காரணம் தெளிவா இருக்கு சார். நாங்க சொன்னதை அவர்கள் ஏற்க மறுத்தார்கள்.
அதனால இப்ப திசை திருப்பணும். அதுதான் இவ்வளவு ஆவேசம், வேற ஒண்ணும் இல்லை.
எங்களுடைய செயல் திட்டத்துக்கு எங்களுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக இருந்தாரு.
நான் புரிஞ்சுக்கிறேன் ரஜினி, நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆகவே கூட்டணி நலனுக்கு எதிராக இருந்தாரு, எங்கள் கட்சிக்கு எதிராக இருந்தாரு, தலைவருடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக இருந்தார், நீக்கணும்.
நல்லது நல்லது ரஜினி,
தெளிவா இருக்கு. எங்களுடைய நீக்கப்பட்ட அந்த ஆர்டர்ல தெளிவா இருக்கு. வேணா படிச்சுங்க நீங்க.
ஃபைன். ஃபர்ஹானா,
வரிசையா அடுக்கிறார் போய் போய் அண்ணன். நீங்க எவ்வளோ ட்ரிகர் பண்ணாலும் நான் கோவப்பட மாட்டேன்னு சொன்னாரு.
கோபம் இல்லது, பதில் சொல்றேன்.
அவர் ஏமா கோவப்பட வைக்கிறீங்க சொல்லுங்க
ஆனா இப்ப இவ்வளோ இப்ப அதாவது
கோபம்லாம் பண்ணல, பதில் சொல்றேன்.
ஃபர்ஹானா ப்ளீஸ்.
நாம் தமிழர் கட்சி பத்தி அவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த கூட்டத்துக்கும் அவர் மக்கள் பிரச்சனைக்கும் போக மாட்டாரு. அவர் வந்து ஆடு மாட்டு தான் பேசுவாரு. நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி அஞ்சுக்குள்ள கணக்கிட்டு முன்னூத்தி எட்டு பிரச்சனைகளுக்கு களத்துல நின்றுருக்கோம். அப்படி ஏதாவது ஒண்ணு விசிகா சகோதரர் அவர்கள் விசிகா விசிகா விசி இருங்க இருங்க
சொல்லவா? ஏ அடுக்கவா? நான் அடுக்கவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல
ரஜினி ஒரு நிமிஷம், உங்களுக்கான விளக்கம் தான் அது.
விசிகாவா திமுகவா அப்படிங்கிற ஒரு ஐயமே எனக்குள்ள வருது. அந்த மாதிரிதான் பெரும்பாலான இவ இவ அது அத அதாவது
உங்க குறித்து கூட எங்களுக்கு டவுட் வந்து பிஜேபியா ஆர் எஸ் எஸ் நாம் தமிழரா என்று. உங்களை போல விஜில்ல போய் நாங்க பேசிட்டு வரல. அதாவது பார்ப்பன கடப்பாரை நாங்க எடுக்க போல, நாங்க எடுக்க போல.
அதாவது அவதூறுகள் மட்டும்தான் ஐயா ஐயா திருமாவர்கள் மீது பெருமதிப்பு வைத்திருக்கிறது நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் தாய்மாமன் சீமான் அவர்களும்.
ஆமா, எது அவதூறு? எங்க நாடு பார்த்துக்கிட்டு இருக்கிற உண்மைங்க. நீங்க விஜில்ல போய் ஆர் எஸ் எஸ் அமைப்புல போய் பிராமண கடப்பாரை எடுத்து நீங்க இடிக்க போனதும் பார்ப்பான் எல்லாரையும் சமமாக பார்ப்பான், அதனால் பார்ப்பான் என்று ஒரு புதிய விளக்கம், ஒரு குயத்தித்தனமான விளக்கம் கொடுத்தது நாடு பார்த்துக்கிட்டு தான் இருக்கு.
ரஜினி, ஏன் இன்னைக்கு நிகழ்ச்சி முழுக்க கோபமாக இருக்கீங்க?
நல்லா இருக்கா? சூப்பர் சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லுங்க, நல்ல பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லுங்க சொல்லுங்க.
ஃபர்ஹானா சுருக்கமா, நான் நான் சதீஷ்ட போகணும், சுருக்கமா உங்க குறுக்கீடுக்கு தான் நான் அனுமதி கொடுத்தேன்.
எங்களுடைய பிரச்சனைகளை நாங்க பண் களத்துல இல்லைன்னு சொன்னதுக்கு நான் சொல்றேன், முன்னூத்தி எட்டு கள சிக்கல்களுக்கு நாம் தமிழர் கட்சி களத்துல நின்றுருக்கு, இவங்க கிட்ட என்ன இருக்குன்னு. அதே மாதிரி அடுக்கும் போது அவரு அதுல வளர்ந்திருக்கோம் இதுல வளர்ந்திருக்கோம், அது திமுகவுக்கு இவர் வந்து பேசுறாரு ப்ராக்சி மாதிரி, எனக்கு தெரியல. அதே மாதிரி இன்னொன்னு இன்னும் இருங்க
பிராக்சியெல்லாம் இல்லைங்க, நாங்க கூட்டணி கட்சிங்க. நான் கூட்டணியில சேர்ந்து
கூட்டணி
இருங்க அதே கூட்டணி அதே கூட்டணி அதே
தாங்க அந்த ஆட்சியை கொண்டு வந்தோம். நான் எப்படி அமைதியா உட்கார்ந்துருக்க முடியும்?
ரஜினி ஒரு நிமிஷம் இருங்க, அவங்கள பேச விடுங்க.
கூட்டணி கட்சி தூய்மை பணியாளர்கள், பட்டியல் சமூக மக்கள் அதிகமாக பாதிக்கக்கூடிய மக்கள்,
எல்லாருக்கும் தீர்வு கொடுத்துருக்கோம்.
இருங்க ரஜினி,
தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனையில இவர்களுடைய நிலைப்பாடு என்னன்னு தெளிவா இது வரைக்கும் வச்சதில்லை. இன்னொரு விஷயம், திருப்பரங்குன்றம் சிக்கல், திருப்பரங்குன்றம் சிக்கல் அதுல என்ன
ஏன் வச்சதில்ல சொல்லியிருக்கமே.
நான் நிறைய பேசிட்டோம்.
மாதிரி பிரச்சனைன்னு தெரியும்.
ஃபர்ஹானா
அதே மாதிரி நித்தி ஆயோக் ஒன்றிய அமைச்சகம் இப்படி பேசிருச்சு அப்படி பாராட்டிருச்சுங்கிறாங்கல்ல, அதே நித்தி ஆயோக் அப்படிங்கிற அந்த அறிக்கையின் வழியாக என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டுல பட்டியலின சமூக மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் இரண்டு மடங்கு அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறத நித்தி ஆயோக் அறிக்கை சொல்லியிருக்கு. அதை குறித்து இவர்களுடைய நிலைப்பாடு என்ன, அதை எல்லாருக்கும் இதே மாதிரி விளம்பர அரசியல் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி.
ஒரே ஒரு ஒரே ஒரு பதில் ஒரே ஒரு பதில் ஒரே ஒரு பதில்.
புல்லட் ஓட்டினதுக்காக கையை வெட்டினாங்கல்ல, அதற்கு எதிர்த்து மரியாதைக்குரிய ஐயா திருமா அவர்களுடைய கட்சி பேரணி போச்சு பேரணி போச்சு. நூத்தி ஐம்பது பேர் மேல இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அங்க கைது பண்ணாங்க, வழக்கு பதிவு செஞ்சாங்க.
ஃபர்ஹானா அது அவங்க மட்டும் தான் அவங்க மட்டும் அவங்க மட்டும் தான் குரல் கொடுக்கணும்னு சொல்றதே சமூக அவலம் ஃபர்ஹானா.
வழக்கு வழக்கு பத்
ஆ ஆ அதை தான் கேட்க வந்தேன்.
அது நாம் வெட்கி தலை குனிய வேண்டிய ஒரு
வழக்கு
சரியா சேர்த்தீங்க, சரியா சொன்னீங்க.
விவகாரம் அல்லவா?
இல்ல இல்ல என்னது எப்படி எப்படி
அது
இதைத்தான் நான் கேட்க வந்தேன்.
எப்படி நான்
அவங்க தான் குரல் கொடுக்கணும்னு சொல்றதே நம்ம அபத்தம் இல்லை,
அப்ப உங்களுக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லையா?
அவங்க தான் குரல் கொடுக்கணும்னு நான்
உங்களுக்கு தொடர்பு இல்லையா?
சம சமூக அவலம்.
சொல்லல சொல்லல
நீங்க அதுக்கு
உங்களுக்கு எனக்கு
நான் சொல்லல.
சம்பந்தப்படாதவர்களா?
ஐயோ நீங்க இருங்க, நெறியாளரா இருந்து நீங்க என்னை தவறாதான் புரிஞ்சுக்கிறீங்க.
எல்லாருக்குமே கூட்டு பொறுப்பு இருக்கிறது.
நான் என்ன சொல்றேன்,
தவறா
இல்ல, சரியா
அவங்க
இல்ல தவறா இல்ல.
புரிஞ்சிருக்காரு அவரு, சரியா புரிஞ்சிருக்காரு.
மட்டும் குரல் கொடுக்கலன்னு நான் சொல்லல. நான் என்ன கேக்குறேன்னா, புல்லட் ஓட்டி பேரணி போனாங்கல்ல, நூத்தி ஐம்பது பேர் மீது திமுகவுடைய காவல்துறையும் திமுகவும் அரசும் இவங்க மேல வழக்கு போட்டுச்சு. திருப்பரங்குன்றத்துல சம்பவ சம்பந்தப்பட்ட அந்த பிரச்சனைக்காரர்கள் மீது வழக்கே போடல. இது குறித்து கேள்வி கேட்டாங்களா?
என்ன பிரச்சனை யார் மேலே வழக்கு போடலங்கிறீங்க?
நான் எல்லாத்த பத்தி தான் கேக்குறேன், எல்லாற்றையும் கேக்குறேன்.
அதாவது என்னன்னா, யார் மேலே வழக்கு போடல?
நான் வெறும் தூய்மை பணியாளர்களுக்காக கேட்கல.
சரி, நான் நிறைய சார்ஜ் வச்சுக்க.
நீங்க
நான்
இல்லை, என்ன உங்களுக்கு புரியல,
அந்த மாதிரி சார்ஜ்
நான் மீண்டும் வரேன், நான் மீண்டும்
இவங்க சொல்றது எனக்கு
நீங்க
வரேன் ஃபர்கானா, நான் மீண்டும் வரேன்
புரியல.
டைரக்டாவும் பண்ண முடியாது. என்ன
எச்
ரஜினிகாந்த், நான் மீண்டும் வரேன்,
புரியல?
ராஜா மேலே வழக்கு போடலன்றீங்களா?
அங்க யார் இந்த வேலையை பார்த்தது?
நான் மீண்டும் வரேன். நான் சதீஷ் கிட்ட முதற்கட்ட கருத்தை கேட்கல.
எச் ராஜா மேலே அல்லது வந்து
சதீஷ்,
திருப்பரங்குன்றத்து மேல தீபம் ஏத்தக்கூடாதுன்னு யார் பண்ணது?
அதான் அதான் மக்கள்
அனைவருக்கும்.
திரு ரஜினிகாந்த், மக்கள் தீர்ப்பு தொடர்பாக உங்களுடைய பார்வை.
மக்கள் தீர்ப்பு பொறுத்தளவுக்கு இந்த கணக்கீடு வந்து பெரிய அளவில் அது ரிஃப்ளெக்ட் ஆகாது. இருந்த போதிலும் ஐம்பத்தி ஒரு சதவீதம் வந்து திமுகவுக்கு என்று.
ஆமா, ரெண்டிலுமே திமுக முப்பத்தி மூன்று எக்ஸ்ல, வலையொலியில் ஐம்பத்தி ஓரு என்று பதிவிட்டிருக்கார்கள்.
ஆ ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட கூடுதலான சதவீதம் திமுகவாக தான் இருக்குது. நான் சொன்னதை போல் திமுக என்பது கிளியர் மெஜாரிட்டியோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஆட்சி அமைக்கும். டூ பாயிண்ட் ஜீரோ திராவிட மாடல் ஆட்சி தொடரும். ஒரே ஒரு செய்தி, இவங்க நாம் தமிழருடைய பர்கானா அவங்க சொன்னாங்க, சீமான் வந்த பிறகு தான் தமிழ் தேசியம் வந்து இன்னைக்கு பேசப்படுதுன்னு. இல்லை இல்லை, உங்களுக்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்பே அந்த போராட்டம் தொடங்கியிருக்கிறது. அதே போல் நீங்கள் பெரியார்லேருந்து மறைமலை அடிகள்லேருந்து கியாபி விஸ்வநாதன்லேருந்து பாவலேர் பெருஞ்சித்திரனார்லேருந்து திருவிக்காவிலிருந்து தமிழ் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் தேசியத்துக்காகவும் தங்களுடைய வாழ்க்கையை ஒப்படைத்திருக்கிறார்கள். சீமான் இப்போது வந்தவர், இவர் இந்த ஈழ போராட்டத்தை பயன்படுத்தி கொண்டவர், தமிழ் தேசியம் குறித்து உரிய வரையறை இதுவரையும் சொல்லாதவர். ஆகவே வந்து அவரு வந்து தமிழ் தேசியம் குறித்து குழப்பிக்கிட்டு இருக்கார், அவ்வளோதான் உண்மையே தவிர. நீங்கள் மீண்டும் நான் சோசியல் மீடியாவுக்கு வர்றோம். மக்கள் வந்து வழியை வந்து சொல்லிவிட்டார்கள். தை தை மாதத்தில் என்ன அடுத்து நடக்க போகிறது என்பதை கிளியராக சொல்லிவிட்டார்கள். வழி பிறந்து விட்டது.
தீர்ப்பு தொடர்பா தீர்ப்பு தொடர்பா அவ்வளவுதான் உங்களுடைய கருத்து.
டூ பாயிண்ட் ஜீரோ தான். ஆமாம், திராவிட மாடல் ஆட்சி தான் மீண்டும் தொடரும் என்பதுதான் சொல்லப்பட்டிருக்கு.
நல்லது.